நாங்கள் இந்த வீடியோவில் சுற்றளவு பற்றி பார்க்க போகிறோம். சுற்றளவு என்றால் என்னவென்றால் ஒரு தளவுரு ஒன்றை சுற்றியுள்ள நீளம். அதாவது ஒரு தளவுரு ஒன்றை தளவுரு ஒன்றை சுற்றியுள்ள நீளம். சரி, தளவுரு என்றால் என்ன என்றால் ஒரு சதுரம், செவ்வகம், முக்கோணம், வட்டம், அரைவட்டம் என்பவற்றை தளவுரு எனலாம். அதாவது ஒரு தளத்தில் உள்ள ஒரு உருவொன்றை தளவுரு என்று கூறலாம். முதலாவதாக நாங்கள் ஒரு சதுரம் ஒன்றை பார்ப்போம். சதுரம் என்றால் அதற்கு நான்கு சமமான பக்கங்கள் இருக்கும். நான்கு சமமான பக்கங்கள் இருக்கும். சுற்றளவு என்றால் ஒரு தளவுரு ஒன்றை சுற்றியுள்ள நீளம் என பார்த்தோம். அதாவது இந்த சதுரம் எனும் தளவுருவை எடுத்துக்கொண்டால் இந்த இடத்தில் ஆரம்பித்தால் இந்த இடத்திலிருந்து இவ்வாறு சென்று இவ்வாறு சென்று திரும்ப இவ்வாறு வந்து திரும்ப அதே இடத்தை மீள வந்து சேரும் போது நாங்கள் சென்ற நீளமானது சுற்றளவு எனப்படும். அதாவது சதுரத்தின் உதாரணமாக நாங்கள் இதன் ஒரு பக்க நீளம் ஐந்து சென்டிமீட்டர் என்று எடுத்தால் இந்த பக்க நீளம் ஐந்து கட்டாயம் ஐந்து சென்டிமீட்டராகத்தான் இருக்கும். இந்த பக்க நீளம் ஐந்து சென்டிமீட்டராக இருக்கும். இந்த பக்க நீளம் ஐந்து சென்டிமீட்டராக இருக்கும். ஆகவே இந்த சதுரத்தின் சுற்றளவானது இந்த இடத்திலிருந்து ஆரம்பித்தால், அதாவது இந்த இடத்திலிருந்து இங்கு செல்ல ஐந்து சென்டிமீட்டர், திரும்ப இங்கிருந்து இந்த இடத்திற்கு வந்து அடைய ஐந்து சென்டிமீட்டர், திரும்ப இந்த இடத்திலிருந்து இங்கு வந்து சேர ஐந்து சென்டிமீட்டர், திரும்ப இந்த இடத்திலிருந்து மீள அதே இடத்துக்கு வந்து சேர ஐந்து சென்டிமீட்டர். ஆகவே எல்லாவற்றையும் கூட்ட வரும் நீளமானது இருபது சென்டிமீட்டர். அதாவது எங்களுக்கு இதனை எவ்வாறு எழுதலாம் என்றால் ஐந்து சென்டிமீட்டர் நாலு தடவை எனவும் எழுதலாம். சரி, தற்பொழுது நாங்கள் ஒரு செவ்வகம் ஒன்றின் சுற்றளவை பார்ப்போம். ஒரு செவ்வகம் என்றால் ஒரு இவ்வாறானதான ஒரு தோற்றத்தை கொண்டிருக்கும். அதன் இந்த இரு பக்கங்களும் சமனானதாக இருக்கும். அதே போன்று அடுத்த பக்கங்கள் இரண்டும் வேறு நீளத்தை கொண்டதுடன் சமனானதாகவும் இருக்கும். இந்த செவ்வகத்தின் நீளத்தை நாங்கள் உதாரணமாக பத்து சென்டிமீட்டர் நினைப்போம். ஆகவே கட்டாயம் இந்த நீளம் பத்து சென்டிமீட்டராக இருக்கும். இந்த அகலத்தை நாங்கள் ஐந்து சென்டிமீட்டர் எடுத்தால் இந்த இந்த பக்கமும் கட்டாயம் ஐந்து சென்டிமீட்டராக இருக்கும். இந்த செவ்வகத்தின் சுற்றளவு என்னவென்றால் சுற்றளவு சமன், நாங்கள் இந்த இடத்திலிருந்து தொடங்குவோம். இந்த இடத்திலிருந்து இந்த முனைக்கு செல் செல்வதற்கு ஐந்து சென்டிமீட்டர், திரும்ப இந்த முனையிலிருந்து இங்கு செல்ல பத்து சென்டிமீட்டர், திரும்பவும் இந்த முனையிலிருந்து இங்கு வர ஐந்து சென்டிமீட்டர், திரும்பவும் இந்த முனையிலிருந்து இங்கு வந்து சேர பத்து சென்டிமீட்டர். இதனை நாங்கள் கூட்டினால் முப்பது சென்டிமீட்டர் என விடை வரும். அதாவது இதனை எங்களுக்கு எவ்வாறு எழுதலாம் என்றால், இதில் இரண்டு அகலங்கள் உள்ளன, அதே மாதிரி இரண்டு நீளங்கள் உள்ளன. ஆகவே இதனை எங்களுக்கு இரண்டு தடவை அகலங்கள் அதனுடன் இரண்டு தடவை நீளங்கள் எனவும் எழுதினால் எழுதலாம். எழுதி இதே விடையை பெறலாம். சரி, அடுத்ததாக முக்கோணம் ஒன்றின் சுற்றளவை பார்ப்போம். முக்கோணம் என்றால் இவ்வாறு மூணு பக்கங்களை கொண்டிருக்கும். அதன் பக்கங்கள் ஒன்றோ இதன் மூணு பக்கங்களும் இவ்வாறு சமனாக இருக்கலாம். இவ்வாறு மூணு பக்கங்களும் சமனாக இருந்தால் அதற்கு நாங்கள் கூறும் பெயர் சமபக்க முக்கோணம். அல்லது இந்த மூணு பக்கங்களில் இரு பக்கம் சமனாக இருக்கலாம், ஒரு பக்கம் சமன் இல்லாததாக இருக்கலாம். அப்போது நாங்கள் அதை கூறுவது இரு சமபக்க முக்கோணி. அதாவது இரு, இரு பக்கங்கள் சமன், மூணாவது பக்கம் சமநிலை. அல்லது அதன் மூணு பக்கங்களும் வேறு வேறுதான் இருக்கலாம். அதாவது இது இந்த பக்கம் ஒரு நீளம் என்றால் இது வேறொரு நீளம், இது வேறொரு நீளம். எந்த முக்கோணத்தை எடுத்தாலும் சரி, நாங்கள் சுற்றளவு என்பது ஒரு இடத்தில் தொடங்கி அதே இடத்திற்கு இவ்வாறு சென்று மீண்டும் வருவதாகும். நாங்கள் உதாரணமாக இந்த நீளத்தை ஐந்து சென்டிமீட்டர் என எடுத்துக்கொள்வோம். இந்த பக்கத்தை நாங்கள் மூணு சென்டிமீட்டர் என எடுத்துக்கொள்வோம். அதே போன்று இந்த பக்கத்தை நாலு சென்டிமீட்டர் என எடுத்துக்கொள்வோம். இதன் சுற்றளவு என்பது இவ்வாறு சென்று இவ்வாறு சென்று இவ்வாறு வருவதாகும். அதாவது சுற்றளவு இந்த இடத்திலிருந்து நாங்கள் ஆரம்பிப்போம். எந்த இடத்திலிருந்தும் ஆரம்பிக்கலாம். நாங்கள் முதலில் இந்த இடத்திலிருந்து ஆரம்பிப்போம். நாங்கள் ஆரம்பத்தில் இங்கிருந்து இங்கே செல்லும்போது மூணு சென்டிமீட்டர், திரும்ப இந்த இடத்திலிருந்து இங்கு செல்லும்போது நான்கு சென்டிமீட்டர், இங்கிருந்து மீண்டும் திரும்பி அதே இடத்துக்கு வரும்போது ஐந்து சென்டிமீட்டர். ஆகவே சுற்றளவானது பன்னிரெண்டு சென்டிமீட்டர் என விடைபெறப்படும். சரி, நாங்கள் அடுத்ததாக ஒரு வட்டம் ஒன்றின் சுற்றளவை பார்ப்போம். முதலாவதாக ஒரு முழு வட்டத்தின் சுற்றளவை பார்ப்போம். முழு வட்டம், அதாவது இது ஒரு முழு வட்டம். ஒரு வட்டம் ஒன்றின் சுற்றளவை காண்பதற்கு நாங்கள் ஏற்கனவே பார்த்தது போல் ஒரு இடத்தில் ஆரம்பித்தால் ஏதாவது ஒரு இடத்தில் ஆரம்பித்து இவ்வாறு சென்று இவ்வாறு சென்று திரும்ப மீண்டும் அதே இடத்திற்கு வந்து சேர வேண்டும். அப்போது எங்களுக்கு வட்டத்தின் சுற்றளவு பெறப்படும். வட்டத்தின் சுற்றளவை பெறுவதற்கு நாங்கள் ஒரு சமன்பாட்டை உபயோகிக்க வேண்டும். அதாவது சுற்றளவு சமன் வட்டத்தின் சுற்றளவு வட்டத்தின் சுற்றளவு நான் வட்டத்தின் என்று எழுதுகிறேன். வட்டத்தின் சுற்றளவு சமன் டூ பை ஆர். இதில் ஆர் என குறிப்பிடுவது இந்த வட்டத்தின் ஆரை ஆகும். பை என குறிப்பிடுவது ஒரு பை என்பது ஒரு மாறிலி ஆகும். பை என்பதை எங்களுக்கு இருபத்தி இரண்டின் கீழ் ஏழு என எழுதலாம். இது ஒரு மாறிலி. ஆகவே இந்த வட்டத்தின் சுற்றளவு என்னவென எங்களுக்கு காண வேண்டும் என்றால் இந்த சமன்பாட்டை உபயோகித்து காணலாம். உதாரணமாக இந்த வட்டத்தின் இந்த ஆரையான இந்த ஆர் என்பது நாங்கள் ஒரு ஏழு சென்டிமீட்டர் எடுத்துக்கொள்வோம். ஏழு சென்டிமீட்டர். ஆகவே இந்த வட்டத்தின் சுற்றளவு யாதென்றால் சுற்றளவு என்பதை சுருக்கமாக எழுதுகிறேன். சுற்றளவு யாதென்றால் டூ பை ஆர். அதாவது நாங்கள் பை என்பதற்கும் ஆர் என்பதற்கும் பிரதியிட்டால் டூவை அவ்வாறு எழுதி பை என்பதற்கு இருபத்தி ரெண்டு கீழ் ஏழு என எழுதுவோம், ஆறுக்கு ஏழு சென்டிமீட்டர் என எழுதுவோம். ஆகவே தற்பொழுது விடையை காண வேண்டும் என்றால் இந்த ஏழும் இந்த ஏழும் வெட்டிப்படும். ஆகவே அதிலிருந்து எங்களுக்கு விடையாக இது இரண்டு இரு இருபத் தர இருபத்தி ரெண்டு என்பது நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர் என விடை பெறப்படும். சரி, நீங்கள் இந்த டூ பை ஆர் எனும் இந்த சமன்பாட்டை கட்டாயம் மனதில் வைத்திருக்க வேண்டும் வட்டத்தின் சுற்றளவை காண்பதற்கு. நாங்கள் இப்பொழுது எடுப்போம் ஒரு அரை வட்டம். அரை வட்டம் அதாவது அது இவ்வாறு இருக்கும். அதில் இதனை ஆர் என குறிப்பிடுவோம். அரை வட்டம் என்றால் நாங்கள் இந்த வட்டத்தின் சுற்றளவுக்கு நாங்கள் இங்கு பார்த்தோம் டூ பை ஆர் என்ற சமன்பாட்டை. அரை வட்டம் என்றால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் சுற்றளவை காண்பதற்கு சுற்றளவானது சமன் டூ பை ஆர். அதாவது டூ பை ஆர் என்பது ஒரு முழு வட்டத்தின் சுற்றளவு. இந்த அரை வட்டத்தின் சுற்றளவு, அதாவது இந்த இடத்தில் தொடங்கி திரும்ப இந்த இடத்துக்கு வர வேண்டுமானால் அதற்குள்ள தூரமானது இந்த இடத்தில் தொடங்கி இவ்வாறு வந்து திரும்ப இவ்வாறு வந்து இவ்வாறு வந்து சேரும் தூரத்தின் அரை பங்காக இருக்கும். அதாவது எங்களுக்கு இதனை எவ்வாறு எழுதலாம் என்றால் டூ பை ஆர் தர அரை பங்கு என எழுதலாம். அத்துடன் நாங்கள் இந்த ஆரையும் இந்த ஆர், அதாவது ஆரையானது இந்த ஆரையும் இந்த ஆரையும் கூட்ட வேண்டும். ஆகவே டூ ஆர் என பெறப்படும். ஆகவே இந்த வட்டத்தின் அரை வட்டத்தின் சுற்றளவை நாங்கள் காண வேண்டும் என்றால் சமன்பாட்டுக்கு பிரதியிடுவோம். டூ பை ஆருக்கு பதிலாக இந்த இந்த ஆரை நாங்கள் ஏழு என எடுத்துக்கொள்வோம், ஏழு சென்டிமீட்டர். ஆகவே டூ பை ஆர் என பிரதியிட்டால் இரண்டு தர இருபத்தி ரெண்டு கீழ் ஏழு தர ஏழு. இது ஒரு வட்டத்தின் சுற்றளவு, ஒரு முழு வட்டத்தின் சுற்றளவு. அதன் அரை பங்கு, அதாவது அந்த அதன் போது இந்த அரை வட்டத்தின் சுற்றளவு பெறப்படும். பின் அதனுடன் அதனுடன் இரண்டு தடவை இந்த ஆறை கூட்ட வேண்டும். அதாவது இரண்டு முறை இந்த ஏழு சென்டிமீட்டர்.
நாங்கள் இந்த ஏழையும் இந்த ஏழையும் வெட்டலாம், இந்த இரண்டையும் இந்த இரண்டையும் வெட்டலாம். ஆகவே இந்த கூட்டலுக்கு முன்னால் இருபத்தி ரெண்டு மட்டும் இருக்கும். ஆகவே நான் இந்த இருபத்தி ரெண்டு எழுதுகிறேன். பின் இருமுறை ஏழு என்றால் அது அல்லது பதினாலு சென்டிமீட்டர். ஆகவே இரண்டையும் கூட்டினால் முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர். இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பாருங்கள்.